Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 100 ஆண்டுகள் கனடா பல்கலை வரலாற்றில் முதல் இலங்கை பெண் பட்டதாரி. ஜனாதிபதியை பதவி விலக கோரி நாமல் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. பேருந்து சேவையில் புதிய திட்டம், அரசாங்கம் அறிவிப்பு. வருகை விசா நிபந்தனைகள் மீறல், 3 இஸ்ரேலியர்கள் உட்பட 5 பேர் கைது. அனுர தொடர்பில் ரணில் பகிரங்கப்படுத்திய உண்மை. AI மூலம் மாணவிகள் நால்வரை நிர்வாணப்படுத்திய 2 மாணவர்கள். இலங்கை வரும் IMFஇன் உயரதிகாரிகள் குழு. போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலால் பதற்றம், போலீசார் துப்பாக்கிச் சூடு. இனி விரிவான செய்திகள். பேருந்து சேவையில் புதிய திட்டம், அரசாங்கம் அறிவிப்பு. பயணிகளுக்கு போக்குவரத்தில் ஏற்படும் சிரமத்தை கருத்தில் கொண்டு தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் தொடர்பில் கூட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். காங்கேசன் துறை தொடருந்து நிலையத்திலிருந்து சரக்கு போக்குவரத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் ஒரே பேருந்து நிலையத்திலிருந்து ஒரே நேர அட்டவணையை பின்பற்றி சேவையில் ஈடுபட வேண்டும் என அரசாங்கம் விரும்புகின்றது. சில பகுதிகளில் இந்த 2 வகை பேருந்துகளும் இருவேறு பகுதிகளில் பேருந்து நிலையங்கள் இருப்பதால் பயணிகள் போக்குவரத்தில் கடும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். இதன் அடிப்படையில் தனியார் பேருந்துகள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளை இயக்குவதற்கான கூட்டு திட்டம் ஒன்றை எதிர்காலத்தில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் யூத மத சடங்கை பூர்த்தி செய்ய முற்பட்ட 5 வெளிநாட்டவர்கள் கைது. வருகை விசா நிபந்தனைகளை மீறிய குற்றச்சாட்டில் 3 இஸ்ரேலியர்கள் உட்பட 5 பேர் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீரிகமவில் உள்ள ஒரு கோழி பதப்படுத்தப்படும் தொழிற்சாலையில் வைத்து நேற்றைய தினம் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் 3 பேர் இஸ்ரேலைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவர் ஆஸ்திரேலியா மற்றும் இத்தாலியைச் சேர்ந்தோர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த ஐவரும் யூத சட்டங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் கோழி பொருட்களை தயாரிக்கும் கோசர் பாரம்பரியத்தை பின்பற்றி வந்ததாக முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. கோசர் சிகிச்சை பெற்ற இறைச்சியை உள்ளூர் சபாத் வீடுகளின் யூத மத மையங்கள் வாங்கி அதன் பின்னர் அவற்றை அருகம் குடாவுக்கு அனுப்ப வேண்டும். இலங்கையில் யூத சமையல் மரபுகள் தொடர்பான மத சடங்குகளை செய்வது சட்டவிரோதமானது அல்ல என்றாலும் வருகை விசாவுடன் வணிக நிறுவனத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வது சட்டவிரோதமானது என குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். வெளிநாட்டு மத பயிற்சியாளர்கள் இலங்கைக்குள் நுழைவதற்கு முன்பு மத விவகார அமைச்சிடமிருந்து முன் அனுமதி பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அனுர தரப்பு தொடர்பில் ரணில் கூறிய உண்மை, குடும்ப பிரச்சினையை தீர்க்க சிஐடிக்கு விஜயம். தங்களது குடும்ப பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்வதற்கும் அனுர அரசாங்கம் சிஐடியை பயன்படுத்திக் கொள்கின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர குற்றம் சுமத்தியிருக்கின்றார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்தை ஒரு எல்போர்ட் அரசாங்கம் என்று ரணில் கூறியது உண்மைதான் என்றும் தயாசிரி குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் ஆரம்பத்தில் இருந்து நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் குறிப்பிட்டோம். இதற்கு அரசாங்கம் பதிலளிக்காமல் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டது. என்னை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் வகையில் இவ்விடயம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கடந்த வாரம் முன்னிலையாகி வாக்குமூலம் அளித்தேன். எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் குறிப்பிடும் கருத்துக்களை கொண்டு எம்மை நெருக்கடிக்குள்ளாக்கவே அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்கிறது. அரசாங்கத்தின் இந்த செயல்பாடு வெட்கக்கேடானது. இந்த அரசாங்கத்தின் பெரும்பாலான உறுப்பினர்களின் திருட்டு, கலாநிதி மற்றும் பேராசிரியர் பட்டம் தொடர்பில் உண்மை வெளிவந்ததன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்தார்கள். ஆளும் தரப்பின் உறுப்பினரது குடும்ப பிரச்சினைக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றார்கள். தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை ஆளும் தரப்பினர் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். ஜனாதிபதி அனுமதி இல்லாமல் முறைகேடான வகையில் கைதி ஒருவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளமை வெளிவந்திருக்கின்றது. அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபருக்கு 10 நாட்களுக்குள் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. வெசாக் பண்டிகை அன்று பொது மன்னிப்பு வழங்க வேண்டிய கைதிகளின் விவரங்களை சிறைச்சாலை தலைமையகம் நீதியமைச்சுக்கு அனுப்பி வைக்கும். நீதியமைச்சு அந்த பெயர் பட்டியலை பரிசீலனை செய்து அதில் ஏதேனும் சட்ட சிக்கல் உள்ளதா என்பதை ஆராயும். அதன் பின்னர் அந்த பெயர் பட்டியல் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். ஜனாதிபதி செயலகத்தில் அந்த அறிக்கை பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் தான் அறிக்கை சிறைச்சாலை தலைமையகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆகவே இது பரந்துபட்டதொரு செயல்பாடாகும். கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதிலும் முறைகேடு இடம்பெறுவதை தவிர்த்து கொள்ள முடியாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் செயல்திறன் காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் எல்போர்ட் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட கருத்து இன்று உண்மையாக இருக்கின்றது. இவர்கள் வாய்ச்சொல் வீரர்களே தவிர செயல் வீரர்கள் அல்ல. தான் தோன்றித்தனமாக செயல்படுவது மாத்திரமே அரசாங்கத்தின் கொள்கையாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வரும் IMFஇன் உயரதிகாரிகள் குழு. சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குநர் கலாநிதி கீதா கோபிநாத் ஜூன் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் பொருளாதார நிலைமைகள், IMFஇன் நிதி உதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இந்த விஜயம் அமையவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த விஜயத்தின் போது கீதா கோபிநாத் இலங்கை அரசாங்க அதிகாரிகள், மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் பிற பங்குதாரர்களுடன் சந்திப்பு நடத்தி IMF-இன் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கலாநிதி கீதா கோபிநாத் 2022 ஜனவரி 21 முதல் IMF-இன் முதல் துணை நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வருகின்றார். இதற்கு முன்னர் 2019 முதல் 2022 வரை IMF-இன் தலைமை பொருளியலாளராக பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது. முழு நாட்டுக்கும் ஆபத்தாக மாறும் செயல், ஜனாதிபதியை பதவி விலக கோரி நாமல் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுக்கள். வெசாக் காலத்தில் கைதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள சிறை கைதி ஒருவரின் பொது மன்னிப்பு விவகாரம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்க தவறியதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இதுகுறித்து அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றினை பதிவிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் ஜனாதிபதியின் செயலால் ஏற்பட்ட தவறுக்கு அவர் அரசாங்க அதிகாரிகளையோ அல்லது சிறைத்துறையையோ குற்றம் சொல்ல முடியாது. ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தனது கையெழுத்து தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூற முடியாது. அவர் கையெழுத்திடுவது அவருக்கு புரியவில்லை என்றால் அது நிதி, பாதுகாப்பு மற்றும் இராஜதந்திரம் தொடர்பான முக்கிய ஒப்பந்தங்கள் உட்பட முழு நாட்டையும் ஆபத்தில் ஆழ்த்துகிறது. இதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. எனவே ஜனாதிபதி அல்லது அவரது செயலாளர் முழு பொறுப்பையும் ஏற்பதுடன் யாராவது பதவி விலக வேண்டும். இந்த விவகாரம் ஜனாதிபதியின் வெசாக் மன்னிப்பை சூழ்ந்திருக்கின்றது. இதில் நிதி மோசடிக்காக தேடப்படும் நபர் ஒருவர் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீதி அமைச்சகம் பட்டியலை அங்கீகரித்த நிலையில் கையெழுத்திடும் முன் அதன் உள்ளடக்கத்தை மறுபரிசீலனை செய்து புரிந்து கொள்வது ஜனாதிபதியின் கடமையாகும். ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சர் இருவருமே மௌனம் காத்ததாகவும் அவர்கள் குறைகளை கீழ்மட்ட அதிகாரிகளுக்கு மாற்ற முயற்சிப்பதாகவும் நாமல் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. எனவே ஜனாதிபதி அல்லது அவரது செயலாளர் முழு பொறுப்பையும் ஏற்பதுடன் யாராவது பதவி விலக வேண்டும். முறையான மறு ஆய்வு இல்லாமல் ஆவணங்கள் அங்கீகரிக்கப்படும் கையெழுத்து மாபியா என்று அழைக்கப்படுவதை முடிவுக்கு கொண்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார தனது பிரச்சாரத்தின் போது உறுதியளித்திருந்தார். ஆனால் இப்பொழுது அவரது சொந்த கையெழுத்து இந்த குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று நாமல் ராஜபக்ச பதிவிட்டுள்ளார். AI மூலம் மாணவிகள் நால்வரை நிர்வாணப்படுத்திய இரு மாணவர்கள். இம்முறை சாதாரணதர பரீட்சைக்கு தயாராகும் 4 பாடசாலை மாணவிகளின் முகத்தில் நிர்வாண உடல்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒட்ட வைத்த மாணவர்கள் இருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பாடசாலையின் சமூக ஊடக தளங்களில் பரப்பியதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்களை இந்த மாதம் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க ஹொரணை நீதவான் சந்தன கலன் சூரிய உத்தரவிட்டிருக்கின்றார். மேலும் 2 மாணவர்களையும் சிறைச்சாலையின் கட்டுப்பாட்டில் உள்ள சிறுவர் தடுப்பு மையத்திற்கு அனுப்புமாறு சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். சிறுமிகளில் ஒருவரின் தந்தை புகைப்படங்களை பார்த்து அது குறித்து போலீசில் முறைப்பாடு அளித்திருக்கின்றார். இதையடுத்து சந்தேகத்திற்குரிய 2 மாணவர்களும் கைது செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
100 ஆண்டு கால கனேடிய பல்கலைக்கழக வரலாற்றில் பட்டம் பெற்ற முதல் இலங்கை பெண். கனடாவின் புனித ஜோன்ஸ் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பட்டம் பெற்ற முதல் இலங்கை பெண்மணி என்ற பெருமையை குசானி சந்தகிரி பெற்றுக் கொண்டுள்ளார். 100வது ஆண்டு நிறைவை எட்டியுள்ள இந்த பல்கலைக்கழகத்தில் முதல் தடவையாக பொறியியல் பட்டப்படிப்பை மேற்கொள்ள சென்றவரும் அதே நேரம் அந்த பட்டத்தை பெற்றவருமாக குசானி திகழ்கின்றார். இலங்கையில் வேதியியல் பொறியியலில் ஒரு தேசிய டிப்ளோமா கற்கை நெறியை மேற்கொண்ட சந்தகிரி பின்னர் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணி செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பெற்ற அனுபவமே தம்மை கனேடிய கற்கைக்கு வழிவகுத்தது என்றும் குசானி குறிப்பிட்டுள்ளார். தாம் கனடாவில் படித்துக்கொண்டே இலங்கையில் உள்ள தமது குடும்பத்தினருக்கு பணம் அனுப்புவதற்காக வேலை ஒன்றில் ஈடுபட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் தாம் கனடாவில் எரிவாயு துறையில் தொடர்ந்து பணியாற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.